இந்த உலகத்தில் சிவனுக்கே உபதேசம் செய்த ஒரு மலை இருக்குன்னா நம்புவீங்களா? சுவாமி மலையில் பிரணவ பொருள் கேட்ட சிவன். ஆனா கோயம்புத்தூர் அருகே ஒரு மலையில் சிவனுக்கே வேதம் ஓதி அறிவுறுத்தினார் முருகன். அதனால்தான் அந்த மலைக்கு ஓதிமலை என்ற பெயர். மேலும் பிரம்மதேவன் சிறை வைக்கப்பட்ட இடம், ஐந்து முகம் எட்டு கரம் கொண்ட அபூர்வ முருகன் ஞானத்தை உருவாக்கிய மலை. இந்த ரகசியம் தெரியாம போனா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுமுகை அருகே அமைந்துள்ள ஒரு அதிசய ஆன்மீக தலம் ஓதிமலை முருகன் கோவில் இரும்பறை. புராண காலத்தில் படைப்பு தொழிலை செய்து வந்த பிரம்மதேவன் பிரணவ மந்திரமான ஓம் என்பதன் உண்மையான பொருளை அறியாமல் இருந்தார். அதை உணர்ந்த முருகப்பெருமான் ஞானமில்லாமல் படைப்பா என்று கேள்வி எழுப்பி பிரம்மனை சிறையில் அடைத்தார். அந்த இரும்பறைதான் பின்னாளில் இரும்பறை என்ற ஊர் பெயராக மாறியது. பிரம்மன் சிறைப்பட்டதால் படைப்பு நின்று போக சிவபெருமான் முருகனை வேண்டினார். அப்போதுதான் இந்த ஓதிமலையில் முருகப்பெருமான் சிவனுக்கே வேதத்தின் சாரத்தை உபதேசம் செய்தார். சிவனுக்கே வேதம் ஓதி உபதேசம் செய்த இடம் என்பதால்தான் இந்த மலைக்கு ஓதிமலை என்ற பெயர் வந்தது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் ஐந்து முகங்களும் எட்டு கரங்களும் கொண்ட கவஞ்ச வேதமூர்த்தி என்ற அபூர்வ கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இது வெறும் கோவில் அல்ல, ஞானம் உருவான மலை, அகங்காரம் உடைந்த இடம், உபதேசமே சக்தியாக மாறிய தலம். அதனால்தான் இன்றும் ஓதிமலை ஞானமலை என்றும் போற்றப்படுகிறது. ஞானத்தை தேடுபவன் ஒரு நாள் இந்த மலையை தேடாமல் இருக்க மாட்டான்.